VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழக அரசியல்ல எப்பவுமே சில அறமண்டல்கள் கிறுக்கு பயலுக்கு சுத்திக்கிட்டு இருப்பானுங்க. அவனுங்க அப்பப்ப குறுக்கா மறுக்கா பூந்து குறுக்கு சால் ஓட்டுவானுங்க. குறுக்கு சால் ஓட்டுறதுனாக்க ஒரு பெரிய இடம் இருக்குது, அந்த இடத்த ஒரு 5-6 பேர் ஏர் பூட்டி உழுது வராங்க, அப்படி ரவுண்டா உழுது வராங்கன்னாக்க குறுக்க ஒரு கிறுக்கு பைய உள்ள பூந்து வருவான். அதுதான் குறுக்கு சால்னுவாங்க. ஏற ஒரே வட்ட வடிவில ஒரே ஒழுங்காக ஓட்டும் பொழுதுதான் அதை சரியாக பார் அமைத்து அதுல பயிரிட முடியும். இப்ப குறுக்கா மறுக்கா ஓட்டிக்கிட்டு இருந்தானாக்க மொத்த ஏர் ஓட்டுறதுமே பாழாய் போயிடும். அந்த மாதிரி குறுக்கு சால் ஓட்டுறதுக்கு சில கிறுக்கு பயலுக தமிழக அரசுல எப்பவுமே இருப்பானுங்க. உதாரணத்துக்கு சாமக கட்சி தலைவர் நம்ம சரத்குமார், இப்ப எடப்பாடிக்கு எதிராக உருவாக்கப்பட்டுள்ள ஓ பன்னீர்செல்வம், திருமாவளவனுக்கு எதிராக உருவாக்கப்பட்டுள்ள ஏர்போர்ட் மூர்த்தி, பாமக வீழ்த்துவதற்காக போன சட்டமன்ற தேர்தலில் உருவாக்கப்பட்ட ஜே குருவினுடைய மகன், இது மாதிரி சில கிறுக்கு பயலுக சில மண்டல பயலுகள்லாம் நிறைய இருக்கிறானுங்க குறுக்கு சால் ஓட்டுறதுக்கு. அது போன்ற வேலையை தான் இன்றைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அம்பேத்கர் வழியில் நடப்பதாக சொல்லிக் கொள்ளக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அம்பேத்கருடைய சாகுமுறை எதிர்த்த இந்துத்துவவாதிகள், சனாதனவாதிகள், RSS Sangh Parivar கும்பல்களை கடைசி வரைக்கும் எதிர்த்தார். அப்ப அவர் வழியில நடக்கக்கூடியதாக சொல்லக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அவர்களை எதிர்த்தல்ல களமாடணும். அவர்களை எதிர்த்து களமாடக்கூடிய திருமாவளவனை அவர்களை இவர்களை எதிர்ப்பதன் மூலமாக இவர் அந்த RSS Sangh Parivar BJP கும்பல்களுக்கு கைகூலி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவருடைய பேட்டிகள் அனைத்தையும் பாருங்க, நேரா போய் உட்காருவாரு. எங்க உட்காருவார்னா இந்த RSS BJP ஆதரவு ஊடகங்களை போய் நேரா போய் உட்காந்துக்குவாரு. அவர் மாட்டு கண்ணை மூடிட்டு திட்டுவாரு, கண்ணை மூடிட்டு அவதூறு உள்ள வாரி இறைப்பாரு. ஆதாரங்கள் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஏதாவது ஒரு சின்ன தவறு எங்கேயாவது நிகழ்ந்தா கூட அதை திருமாவளவன் கூட கனெக்ட் பண்ணி அவர் மாட்டும் அவதூறுல பரப்பிட்டு இருப்பாரு. அப்படி பரப்புவதற்கு இவர் பெற்ற நன்கொடை எவ்வளவு தெரியுமா? சுமார் 200 கோடி ஏர்போர்ட் மூர்த்திக்கு கைமாறி இருக்கிறது. அந்த 200 கோடி ரூபாய் பணத்தை வாங்கி அமுக்கமா அவருடைய அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டு BJP RSS கொடுத்த அந்த 200 கோடி ரூபாய் பணத்தை கமுக்கமா வச்சுக்கிட்டு திருமாவளவனுக்கு எதிராக இவர் வந்து பொங்கிக்கிட்டு இருக்காரு. இப்ப BJP அவர்கள் தமிழகத்துல அதிமுகவை தன்னுடைய கைக்குள்ள கொண்டு வரணும்னாக்க அவருக்கு எதிராக யாரையெல்லாம் ஒருங்கிணைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க OPS, Sasikala, TTV Dinakaran, இவங்க 3 பேரையும் ஒருங்கிணைப்பதன் மூலமாக நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி அதிமுக வாக்குகளை பிரிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்துல நம்ம பாஜக இருக்குது. சரி, இதே மாதிரிதான் பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்துவதற்கு போன சட்டமன்ற தேர்தலில் ஜே குருவின் அவர் மகனை வந்து ப்ரொமோட் பண்ணி திமுக செய்த வேலைதான், அவர் செய்த பிரச்சாரங்கள் தான் பாமக பல இடங்களில் தோல்வி அடைவதற்கான முக்கிய காரணமாகவும் இருந்தது. இது மாதிரி அப்பப்போ ஒருத்தொருத்தனும் உருவாக்கி விடுவாங்க. இப்ப நாடார் சமூகத்திலிருந்து நம்ம சரத்குமார் அவர்கள் ஜியை உருவாக்கி விட்டுட்டு இவர் அடிக்கடி உள்ள புந்து குறுக்கசால் ஓட்டிட்டு இருப்பாரு நம்ம சரத்குமார். இது போன்ற வேலையெல்லாம் செய்வாங்க. அப்ப இந்த ஏர்போர்ட் மூர்த்தியும் அதே மாதிரிதான் திருமாவளவனை வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்டவராக கருதப்படுகிறார். இவர்கிட்ட 200 கோடி ரூபாய் RSS கிட்ட இருந்து இவர் வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு திருமாவளவனை எதிர்ப்பது மட்டுமே இவருடைய ஒரே அரசியலாக இருக்கிறது. இவருடைய அனைத்து பேட்டிகளிலுமே ஏதேனும் ஒரு தப்பு எங்கேயும் நடந்தா கூட திருமாவளவனை கனெக்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாரு. அப்போ திருமாவளவனை மட்டும்தான் இவர்களால் வழிக்கு கொண்டு வரவே முடியல. இந்த BJP RSS கும்பல்களை திருமாவளவனை ஒருபோதும் வழிக்கு அவரால் கொண்டு வர முடியல.
இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி தலைவராக திருமாவளவன் ஒரே ஆளுதான் ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன் பண்ணாரு. BJP-ல இருந்து எவன் வந்தாலும் அவனை கட்சியில சேர்த்துக்காத, எப்படி வந்து கெஞ்சினாலும் சரி அவனை கட்சியிலே சேர்த்துக்காத அப்படின்னு அறிக்கை விட்ட இந்தியாவிலே ஒரே தலைவர் பார்த்தா அது திருமாவளவனாக தான் இருக்கிறார். ஏன்னா மற்ற கட்சிகள் திமுகவில இருந்து திருச்சி சிவாவினுடைய மகன் சூர்யா வந்து BJP பிரிஞ்சு போனாரு. ஒருவேளை இவர் வந்து உள்நோக்கத்தோடு ஏதாவது உளவு பார்ப்பதற்காக திமுகவிலிருந்து அனுப்பப்பட்டவராக இருக்கலாம் என்ற சந்தேகம் கூட படாமல் BJP அப்படியே அவர் வந்து அவருடைய கட்சியில சேர்த்துக்கிட்டு பொறுப்புகளை வழங்குது. அப்பப்ப அவரும் ஒரு பிரளயத்தை கிளப்பி விட்டுக்கிட்டே தான் இருக்கிறார் BJP-ல. அப்போ இப்படி எந்த கட்சியிலிருந்து விலகி வந்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளுமே தயாராக இருக்கும்போது, ஒரு சில நபர்களை அனைத்து அரசியல் கட்சியுமே ஏற்றுக்கொள்வதற்கு யாராக இருந்தாலும் வருந்தால் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கும் பொழுது, திருமாவளவன் மட்டும்தான் BJP-ல இருந்து எவன் வந்தாலும் எப்பேற்பட்டவன் வந்தாலும் அவனை கட்சியிலே சேர்க்காத, கட்சி பக்கமே விடாத, அவனுக்கு புத்தி என்னைக்குமே மாறாது அப்படின்னு ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுத்தது திருமாவளவன் மட்டும்தான். இந்தியாவிலே வேற எந்த அரசியல் கட்சி தலைவரும் இல்லை. மற்ற தலித் அமைப்புகள் ராம்விலாஸ் பஸ்வானா இருக்கட்டும், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள், பகுஜன் சமாஜனுடைய மாயாவதியாக இருக்கட்டும், அனைவருமே BJP போடக்கூடிய எச்சில் எலும்புக்கு ஆசைப்பட்டு அவர்கள் திறந்து வைத்த கதவுகளுக்கு, அவருடைய கார் கதவுகளை திறந்து விடுவதற்கு போயிட்டாங்க. அவ்வளவு தலித் அமைப்புகளும் போயிடுச்சு. ஆனால் திருமாவளவன் மட்டும்தான் இன்று வரைக்கும் BJP RS Sangh Parivar கும்பல்களுடைய வலைகளுக்குள் சிக்காமல் இருக்கிறார். அவர் நினைத்திருந்தா 1000 கோடி 2000 கோடி வாங்கிட்டு அமைச்சர் பதவியெல்லாம் வாங்கிட்டு போயிருக்கலாம். ராம்விலாஸ் பஸ்வானுங்களாம் அமைச்சர் பதவி கொடுத்தாங்க BJP அரசுல. திருமாவளவன் நினைத்திருந்தால் அத்தகைய வாய்ப்புகள் அவர் முன்னாடியே கொட்டி கிடந்தது. 1000 கோடி தருவதற்கும் தயாராக இருந்தார்கள், அமைச்சர் பதவி தருவதற்கும் தயாராக இருந்தார்கள். ஆனா அவர் போகல. ஏன்னா இவர் அம்பேத்கரை பின்பற்றி அவர் கொள்கை வழிப்படி நாங்கள் நடக்கிறோம், ஒடுக்கப்பட்டவர்களாக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், ஒருபோதும் அவர்களுடன் நான் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொன்ன தலைவராக திருமாவளவன் இருக்கிறார். அப்போ சாதிய அமைப்புகளுடனும் மதவாத அமைப்புகளுடனும் ஒருபோதும் கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுத்த ஒரு கட்சியாகவும் விடுதலை சிறுத்தைகள் தான் இருக்குது. இவங்க ஓப்பனா சொல்லிட்டாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பாருங்க, கலைஞர் கூட அரசியல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் BJP கூடயும் பாமக கூடயும் கூட்டணியே கிடையாது, அவர்கள் இருக்கும் கூட்டணியில் நாங்கள் இருக்கவே மாட்டோம். இந்த தைரியம் வேற எந்த அரசியல் கட்சிக்கு வரும்? அப்போ இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் பாஜக கிட்ட விலை போயின போது இவர் மட்டும் தனித்து களமாடுவது இவருடைய தனித்துவத்தை காட்டுகிறது. இப்போ சமீபத்தில் திருச்சியில் நடந்த மாநாடு கூட மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. மிகப்பெரிய இளைஞர்கள் பட்டாலும் மிகப்பெரிய கூட்டம் அவர் பின்னாடி இருந்ததை நாம பார்த்தோம். அதற்கு காரணம் இவர் அவர் கொள்கை நெறியிலிருந்து விலகாததுதான் ஒரே காரணம். அதுதான் அவருடைய வெற்றிக்கான காரணம். அப்ப இது போன்ற ஏர்போர்ட் மூர்த்திகளை இவரை அரவணைச்சு பார்த்தாங்க, திருமாவளவன் அவர்களை அரவணைச்சு பார்த்தாங்க. எங்க கூட்டணிக்கு வாங்க, உங்களுக்கு அமைச்சர் பதவி தரோம், பணம் தரோம் அப்படின்னு சொன்னாங்க, வரல. இவரை எதிர்த்து பார்த்தாங்க, முடியல. சரி, வேற்று சமூகத்தினரை வைத்து இவரை விமர்சித்தால் அது வந்து வேற மாதிரி சாதிய பிரச்சனை கொண்டு போய் முடிஞ்சிடும் அப்படின்றதுக்காக தான் ஒரே சமூகத்தை சார்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வர வச்சு அவருக்கு ஒரு 200 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து அவரை கத்த விட்டு இவருடைய இமேஜ் டேமேஜ் பண்ணலாம், இவர் மூலமாக குடைச்சல் கொடுக்கலான்ற வேலையை இன்றைக்கு BJP அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பலியாகி கொண்டிருக்கிறார். நீங்கள் RSS BJP Sangh Parivar கும்பல்களை எதிர்க்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, எதிர்ப்பவர்களை தயவு செய்து விமர்சிக்காமல் இருங்கள். அதுதான் உங்கள் சார்ந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய பலனாக இருக்கும். உங்கள் சார்ந்த சமூகத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்றி கடனாக இருக்கும். அந்த 200 கோடியை பார்த்து பதமா செலவு பண்ணுங்க ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே. பெரிய அரசியல் கட்சி எப்பவுமே சிறிய அரசியல் கட்சிகளை எப்படி வீழ்த்துவது அப்படின்பதற்கு இது போன்ற சில கிறுக்கு பயல்களை, அறமண்டல்களை தமிழக அரசியல எப்பவுமே உலா விட்டுக்கிட்டு இருக்கும். அதனால தமிழக மக்கள் மிக தெளிவாக இருந்து கொண்டு அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை புறக்கணிப்பது மட்டுமே தமிழக அரசியல் மிக ஆரோக்கியமாக முன்னெடுத்து செல்வதற்கு ஒரு வழியாக இருக்கும். நன்றி.